வணக்கம். பாகிஸ்தான்ல இப்போ ஒரு அரசியலமைப்பு சதி நடக்குதுன்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா டேங்க் ஏதோ ரோட்ல இல்ல, பிரதமரும் ஓடி போகல. அப்போ இது என்ன மாதிரியான சதி? இன்னைக்கு நாம பாகிஸ்தான் அரசியல்ல ஒரு முக்கியமான கட்டத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா அந்த நாட்டு செனட்ல நிறைவேத்தின இருபத்தி ஏழாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம். முதல்ல அந்த செனட்ல என்ன நடந்துச்சு? பாகிஸ்தானோட மேலவை செனட் அவங்க இந்த இருபத்தி ஏழாவது திருத்தத்தை நிறைவேற்றிட்டாங்க. ஆனா இது சும்மா அமைதியா நடக்கலையே.
சோர்ஸ்ல சொல்ற மாதிரி எதிர்க்கட்சிகள் பயங்கரமா எதிர்த்திருக்காங்க. கோஷம் போடுறது, அந்த பில் காப்பியை கிழிச்சு எறியறது, வெளியே நடக்கிறதுன்னு பெரிய அமளியே நடந்திருக்கு. ஆனா அதையும் மீறி ஆளும் கூட்டணி இத பாஸ் பண்ணிட்டாங்க.
இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அந்த ஓட்டு எண்ணிக்கை ஜெயிக்கிறதுக்கு நூலிழையில தான் பாஸ் ஆயிருக்கு போல.
ஆமா, செனட்ல மொத்தம் தொண்ணூத்தி ஆறு சீட்டு. திருத்தத்துக்கு தேவை அறுபத்தி நாலு ஓட்டு. ஆளும் கூட்டணிக்கு கரெக்டா கச்சிதமா அறுபத்தி நாலு ஓட்டு கிடைச்சிருக்கு. இது வந்து சும்மா தற்செயலா நடந்த மாதிரி தெரியல, நல்லா பிளான் பண்ணி செஞ்ச மாதிரி இருக்கு.
ஆமா, அந்த துல்லியமான எண்ணிக்கை அதான் காட்டுது. சரி, இது செனட். அடுத்து இது கீழே வைக்க போகும் இல்லையா, தேசிய சட்டமன்றத்துக்கு?
ஆமா, அங்க போகும். அங்க மொத்தம் முன்னூத்தி முப்பத்தி ஆறு இடங்கள் இருக்கு. பாஸ் ஆக இருநூத்தி இருபத்தி நாலு ஓட்டு வேணும். ஆனா ஆளும் கூட்டணிக்கு அங்க இருநூத்தி முப்பத்தி மூணு ஓட்டு இருக்கு.
ஓ, அப்ப அங்க ஈஸியா பாஸ் ஆயிடும்.
ஆமா, அது ஒரு ஃபார்மாலிட்டி மாதிரி தான். இந்த வார கடைசிக்குள்ளேயே இது சட்டமாக்கிடணும்னு ரொம்ப அவசரமா இருக்காங்கன்னு தகவல் வருது.
ஏன் இவ்ளோ அவசரம்? எதிர்க்கட்சிகள் இவ்ளோ எதிர்க்கும் போது இவ்ளோ வேகமா இதை முடிக்க பாக்குறாங்க. இதுதான் கொஞ்சம் சந்தேகமா இருக்கு.
கரெக்ட். இந்த வேகம் தான் இந்த சட்ட வழிமுறைகளையே பயன்படுத்தி ஒரு பெரிய அதிகார மாற்றத்தை கொண்டு வர்றது. அதாவது ராணுவ பலத்தையோ டேங்கையோ காட்டாம சட்டத்துல இருக்கிற வழிகளை வச்சே அதிகாரத்தை பாக்குறாங்கன்னு மூலம் சொல்லுது.
சரி சரி, இப்போ இந்த கதையோட முக்கியமான ஆளுக்கு வருவோம். ராணுவ தளபதி ஆசிம் முனீர். இவர் ஏற்கனவே பாகிஸ்தான்ல ரொம்ப பவர்ஃபுல்லான ஆளுன்னு பேரு. ஆனா இந்த திருத்தம் வந்து இவரோட அதிகாரத்தை இன்னும் எப்படி சொல்றது, சட்டப்பூர்வமா ஆக்குது, இன்னும் பல மடங்கு அதிகரிக்குதுன்னு சொல்றாங்க. எந்த தடையும் மேற்பார்வையும் இல்லாத ஒரு நடைமுறை மன்னர் மாதிரி ஆக்கிடும்னு மூலம் சொல்லுது. பாகிஸ்தான் அரசியல்வாதிங்க இருக்கும்போது அதிகாரத்தை பிடிக்க டேங்க் எதுக்கு? ஒரு பிரதமர் தான் ராணுவ தளபதிக்கு இவ்வளவு பவர் கொடுக்க அரசியல் அமைப்பைய மாத்துறதுங்கிறது ரொம்ப அசாதாரணமா இருக்கு.
இதோட தாக்கம் ரொம்ப அதிகம். ஒன்னு, அதிகாரத்தை வந்து லீகலா சட்டப்பூர்வமா ஆக்குறது. ரெண்டாவது, ரொம்ப முக்கியமா எந்த விதமான மேற்பார்வையும் இல்லாம பண்றது. அதாவது ஆர்மி சீஃப் என்ன செய்யறாருன்னு கேள்வி கேட்டுற அமைப்புகளை பலவீனப்படுத்துறது. இதுதான் அந்த சதிங்கிற கருத்தோட பொருந்துது. சட்டத்தோட பேரை சொல்லி ஒருத்தர்கிட்ட எல்லா அதிகாரமும் போகுது.
அப்போ இந்த திருத்தம் எப்படி இதெல்லாம் செய்யுது?
இதுல அப்படி என்ன இருக்கு? மூலம் சொல்ற மாதிரி ஒரு மூணு முக்கியமான விதிகள் இருக்காமே. முதல் விதி என்ன?
முதல் விதி ராணுவத்தோட உச்சக்கட்ட கட்டளை.
அப்போ பாகிஸ்தானோட மூணு படைகள், ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் எல்லாத்தோட முழு கண்ட்ரோலும் இனிமே ராணுவ தளபதி கிட்டயா?
இப்போதைக்கு பேரளவுக்கு அது பாகிஸ்தான் ஜனாதிபதி கிட்ட இருக்கு. ஆனா இந்த திருத்தம் அதை மாத்தி முழு அதிகாரத்தையும் ஆசிம் முனீர் கிட்ட குடுக்குது. இதுவே பெரிய பவர் இல்லையா?
நிச்சயமா.
ஆனா இதுல இன்னும் ஒரு முக்கியமான கொஞ்சம் பயமுறுத்துற விஷயமும் இருக்கு. அது வந்து அணு ஆயுத கட்டுப்பாடு. இப்போ பாகிஸ்தான்ல அணு ஆயுதங்களை கண்ட்ரோல் பண்றதுக்கு ராணுவம், சிவிலியன் தலைவர்கள் எல்லாம் சேர்ந்த ஒரு குழு இருக்கு. ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் மாதிரி. ஆனா இந்த திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, இனிமே அணு ஆயுதங்களை கட்டுப்படுத்த ஒரு புது அமைப்பு வரும், அதோட தலைவரை ராணுவ தளபதியோட ஆலோசனை பேர்ல நியமிப்பாங்கன்னு சொல்லுது. சுருக்கமா சொன்னா ஆசிம் முனீர் வந்து பாகிஸ்தானோட முப்படைகள், அணு ஆயுதங்கள் எல்லாத்துக்கும் மேல ஒரு உச்ச தளபதி மாதிரி ஆயிடுவாரு. இது அதிகார குவிப்போட உச்சம்.
இது முதல் விதி. சரி, ரெண்டாவது விதி, ஃபீல்ட் மார்ஷல், நேவி அட்மிரல் மாதிரி அந்த ஃபைவ் ஸ்டார் ரேங்க், அந்த மாதிரி பெரிய பதவிகளுக்கு வர்றவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க அரசியலமைப்பு பாதுகாப்பு கிடைக்கும்னு இந்த விதி சொல்லுது.
வாழ்நாள் முழுவதுமா? அப்படின்னா அவங்க மேல எந்த கேஸும் போட முடியாது, அவங்கள பதவியிலிருந்து நீக்க முடியாது, அவங்களோட அதிகாரத்தை யாரும் கேள்வி கேட்க முடியாது.
என்னது, சட்டத்துக்கு அப்பாற்பட்டவங்க மாதிரி ஆயிடுவாங்களா?
ஆமா, கிட்டத்தட்ட அப்படிதான். மூலம் இத முனீர் விதின்னு சொல்றதா தெரியுது. ஒரு மாதிரி அவருக்காகவே செஞ்ச மாதிரி இருக்குன்னு கிண்டல் பண்றாங்க போல.
அப்படியா? ராணுவத்தோட முழு கண்ட்ரோல், அணு ஆயுதங்கள் மேல செல்வாக்கு, அது கூடவே ஆயுள் முழுக்க சட்ட பாதுகாப்பு. இது அதிகாரத்தை சும்மா உறுதி பண்றதில்ல, யாரும் கேள்வி கேட்க முடியாத மாதிரி மாத்துதில்ல.
மிகச்சரியா சொன்னீங்க. இது வந்து அதிகாரத்தை குவிக்கிறது மட்டும் இல்ல, அத சுத்தி ஒரு இரும்பு கோட்டையையே கட்டுற மாதிரி. இந்த பவரை யாரும் அசைக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இது நாட்டுல அதிகார சமநிலையையே மாத்திடும்.
சரி, மூணாவது விதி, இது இன்னும் குழப்பமா இருக்கே. புதுசா ஒரு அரசியலமைப்பு நீதிமன்றமா? அதுவும் உச்ச நீதிமன்றத்தை விட மேலையா?
இந்த திருத்தம் என்ன பண்ணுதுன்னா, பாகிஸ்தானோட இப்ப இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டோட பவரை குறைச்சு அதுக்கும் மேல ஒரு புது கான்ஸ்டிடியூஷனல் கோர்ட், அதாவது அரசியலமைப்பு நீதிமன்றத்தை உருவாக்க வழி செய்யுது.
சுப்ரீம் கோர்ட்டுக்கு மேல ஒரு கோர்ட்டா? இது எப்படி? பெரிய வக்கீல்கள், நீதிபதிகள்லாம் என்ன சொல்றாங்க இத பத்தி?
அவங்க எல்லாரும் இத பயங்கரமா எதிர்க்கிறாங்க. இது வந்து பாகிஸ்தானோட நீதித்துறையையே கடத்துற மாதிரி, ஹைஜாக் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்றாங்களாம்.
அப்போ இதோட நோக்கம் என்னவா இருக்கும்?
இந்த புது கோர்ட் மூலமா ஆர்மி தலைமை தனக்கு வேண்டியவங்கள ஜட்ஜா போட்டு நீதித்துறையையே தன் கண்ட்ரோல்ல கொண்டு வரலாம். தனக்கு எதிரான கேசுகளை தடுக்கலாம், அரசியல் எதிரிகளை ஒடுக்கலாம். அதாவது நிர்வாகம், ராணுவம் மட்டும் இல்ல, நீதித்துறையிலையும் தலையிட ஒரு வழியை உருவாக்குது. இங்கதான் வந்து அந்த அதிகார பகிர்வுங்கிற ஜனநாயகத்தோட அடிப்படையே கேள்விக்குறி ஆகுது.
அரசியல் ரீதியா என்ன எதிர்ப்புகள் வருது? குறிப்பா இம்ரான் கான் கட்சி என்ன பண்றாங்க?
இம்ரான்கானோட பிடிஐ கட்சி அவங்க இந்த திருத்தத்தை ரொம்ப கடுமையா எதிர்க்கிறாங்கன்னு மூலம் சொல்லுது.
அவங்க ஆசிம் முனீர மனநிலை சரியில்லாத சர்வாதிகாரின்னு சொல்ற அளவுக்கு எதிர்ப்பு பலமா இருக்கு. நாடு முழுக்க போராட்டம் நடத்தவும் பிளான் பண்றாங்களாம்.
ஆனா இந்த மாதிரி போராட்டம் முன்னாடியும் நடந்திருக்குல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இம்ரான் கான் கைதானப்ப
அவரோட ஆதரவாளர்கள் ரோட்டுக்கு வந்து பெரிய போராட்டம் பண்ணாங்க. சில இடங்கள்ல ராணுவ கட்டடங்கள் மேல தாக்குதலும் நடந்துச்சு. ஆனா கடைசில ஆர்மி தான் ஜெயிச்சது. நிலைமைய கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க. அத வச்சு பார்க்கும்போது இந்த தடவை ஒரு முன்னோடி இல்லாத மக்கள் திரள், அதாவது ஒரு பெரிய எழுச்சி உருவாகலன்னா எதிர்க்கட்சியோட போராட்டம் இந்த சட்டத்தை தடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ம் ராணுவ பலம், அரசாங்க ஆதரவு எல்லாம் இருக்கிறதால.
ஆமா, அது சட்டமா ஆக வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ம் சரி, பாகிஸ்தானுக்குள்ள இவ்ளோ பெரிய விஷயம் நடக்குது. உலக நாடுகள், குறிப்பா வெஸ்டர்ன் மீடியா, அவங்க என்ன சொல்றாங்க இத பத்தி?
இன்டர்நேஷனல் அளவுல, குறிப்பா வெஸ்டர்ன் மீடியாவுல இத பத்தி பெருசா யாரும் கண்டுக்கல. கண்டனம், விமர்சனம் எதுவும் பெருசா இல்ல.
அப்படியா? இருபத்தி நாலு கோடி மக்கள் இருக்கிற நாடு, அணு ஆயுதம் வச்சிருக்கிற நாடு, அங்க ஒருத்தர்கிட்ட இவ்ளோ பவர் போகுதுன்னா அது சாதாரண விஷயம் இல்லையே.
இல்லவே இல்ல. ஆனாலும் இது பெரிய செய்தியா ஆகல. ஒருவேளை யுக்ரைன் போர், மிடில் ஈஸ்ட் பிரச்சனைன்னு மத்த விஷயங்கள்ல உலகின் கவனம் அதிகமா இருக்கலாம். இல்லனா பாகிஸ்தானோட உள் விஷயத்துல தலையிட மற்ற நாடுகள் தயங்கலாம். சில ஜியோ பாலிடிக்ஸ் கணக்குகள் இருக்கலாம். காரணம் எதுவா வேணா இருக்கலாம். ஒரு தோல்வி அடைஞ்ச அணுவாயுத நாட்டை ஒரு வெறி பிடிச்ச ஃபீல்டு மார்ஷல் கண்ட்ரோல் எடுக்கிறாருன்னு அது விவரிக்குது. அப்படி ஒரு சூழல் வந்து உலகளவுல அதிகம் பேசப்படலங்கிறது கவனிக்க வேண்டியதுதான்.